அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
இவங்க எதுக்கு இங்கேயே நின்று இவரை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காங்க? கரிஷ்மா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமாப்பா?
எனக்கா? எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம் அனு.
இல்லை, ரொம்ப நேரமாக இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க போல, அதான். நீங்கள் ஆஃபீஸ் கிளம்பல?
நானா ரெடிப்பா, கிளம்பணும். அம்மா நீங்கள் என்ன சாரியில் இருக்கீங்க? நீங்கள் ஆஃபீஸ் போகலையா?
எனக்கு இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதனால் வீட்டில் இருந்தால் வேலை பார்ப்பேன்.
அப்போது உங்களுக்கு டெய்லி ஆஃபீஸ் இல்லையா?
இல்லைப்பா, வீக்லி 3 டேஸ் தான் ஆஃபீஸ் போகணும், 2 days work from home. ஏன்?
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
நீங்கள் ஆல்ரெடி கேபுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க தானே? உங்களுக்கு கேப் வந்துருமே, நீங்கள் கிளம்பல?
கிளம்பணும்.
சரி, என்னாச்சு? ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
ஏன் இந்த வீட்டில் எனக்கு இங்கே நிற்க கூட உரிமை இல்லையா?
என்ன கரிஷ்மா இப்படி கேட்குறீங்க? நீங்கள் கெஸ்ட்டுக்கான உரிமை எந்த அளவு இருக்கோ அந்த அளவு உங்களுக்கும் இருக்குது. வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு எது வேணும் எது வேண்டான்னு பார்த்து பார்த்து நாங்கள் கவனிக்கணும் இல்லப்பா. அதனால தான் உங்களை திரும்ப திரும்ப கேட்குறேன். எதுவும் வேணும்னு கூச்சப்பட்டு கேட்காம இருந்தால் நல்லாவா இருக்கும்? கெஸ்ட்டுக்கு என்ன வேணும்னு கவனிக்கிறது தானே எங்களோட முதல் வேலையாக இருக்கும். அதான் திரும்ப திரும்ப கேட்குறேன்.
என்னடி வாய்க்கு வயிட்டு கெஸ்ட்டு கெஸ்ட்டுன்னு சொல்லியா என்னை கஷ்டப்படுத்துற? இரு, உன்னை அழ வைக்கிறேன்.
என்ன கரிஷ்மா?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, சும்மா தான் நிற்கிறேன்.
அப்படியா, சரி சரி. மாமா, உங்களுக்கு எதாவது கொண்டு வரட்டுமா?
இல்ல அனு, எனக்குலாம் எதுவும் வேண்டாம்டா.
சந்தோஷ் அண்ணா கிட்ட பேசிட்டீங்களா இல்லையா?
பேசிட்டானு, வரேன்னு சொன்னான். பிரியாக்கு ஏதோ லைட்டா உடம்பு முடியல போல, அவ கூட இருக்கானாமா, வரேன்னு சொன்னான். அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா, என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, நான் போய் பிரியாவை பார்த்துட்டு வரேன்.
இல்ல அனு, பிரியாவை இங்க தான் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறேன்னு சொன்னான். அதனால அவன் வருவான். நீ விடு. அக்கா ஏதோ கேட்டாங்கன்னு தானே வந்த, போ போய் எடுத்துட்டு போ.
ஆமால, அக்கா வத்தல் கேட்டாங்க, மறந்துட்டேன். சரிங்க, நான் எடுத்துட்டு போகிறேன்.
ம்.
கொஞ்சம் நகர்ந்து நிற்கலாம் இல்லைங்க?
ம் கிளம்புங்க.
ஆ அம்மா.
ஏ அனு, என்னாச்சு? அனு ஒன்னும் இல்லல்ல, என்னாச்சு? பார்த்து நடக்க மாட்டியா?
இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன், எதுவும் ஆகலை.
எத்தனை முறை சொன்னாலும் கேட்கவே கேட்காத அனு. பார்த்து நடன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், கேட்கறதே இல்ல. கால் வலிக்குதா என்ன?
ஆமாங்க, லைட்டா.
ஷோ, சரி இரு.
ச்சே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை தட்டி விட்டா இப்படி வந்து அவன் பிடிச்சிட்டானே. அவளை அழ வைக்கணும்னு பார்த்தா என் கண்ணு முன்னாடியே நடு ஹால் அவளை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறானே. சோ
சரி இரு, நான் உன்னை பெட்ரூம்க்கு தூக்கிட்டு போறேன், சரியாயிடும் இரு.
என்னது தூக்கிட்டு போறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் நடந்துக்கிறேன். என்னை கைத்தாங்களா கூட்டிட்டு போய் உட்கார மட்டும் வைங்க போதும்.
சும்மா இருடி, எப்ப பார்த்தாலும் சொல்றது எதுவுமே கேட்காத.
ஆ
சரி ஒன்னும் இல்ல,
மாமா என்ன பண்ணுறீங்க?
அதான் தெரியல, வா ரூமுக்கு போலாம்.
ஓ, என் கண்ணு முன்னாடி அவளை தூக்கிட்டு நிற்கிறானே, என்னால் இதை பார்க்கவே முடியல. ஏ
பார்த்து பார்த்து பொறுமையா உட்காரு. கால் ரொம்ப வலிக்குதா?
இல்லை இல்லை மாமா, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஏன் அனு இப்படி பண்ற? பொறுமையா பார்த்து நடக்க மாட்டியா? இப்ப அண்ணி கேட்டாங்கன்னா அவ்வளவு அவசரமா கொண்டு போய் கொடுக்கணும்னு என்ன இருக்கு? மெதுவா நடந்து போலாம்ல. இப்ப பாரு, நான் அங்க இருந்தேன், அதனால உன்னை புடிச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா கீழே தானே விழுந்திருப்ப.
இல்லை மாமா, நான் பொறுமையாக தான் போனேன். ஆனால் என் காலை தட்டி விட்ட மாதிரியே இருந்தது. நானெல்லாம் விழவே இல்லை. இது உங்ககிட்ட வேண்டாம். இப்போது வேற இன்னொரு பிரான்ச்சுக்கு போகிறேன்னு டென்ஷனாக இருக்கீங்க. ஏற்கனவே அங்கே வேலை சரியாக ஓடலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தீங்க. இப்போது இதெல்லாம் சொன்னால் வீணாக போய் பிரச்சனை தான் பண்ணுவீங்க. வேண்டாம், இது உங்களுக்கு தெரியாமையே இருக்கட்டும்.
என்னடி?
சாரி மாமா, நான் பார்த்து தாங்க நடந்தேன். எப்படி இப்படி ஆச்சுன்னு எனக்கே தெரியலங்க. சாரி, இனிமே நான் பொறுமையாக நடக்கிறேன்.
சரி சரி, ஒன்றும் இல்லை. கால் வலிக்குதா என்ன? வலிக்குதுன்னா சொல்லுடி, நான் ஆயின்மெண்ட் மாதிரி ஏதாச்சும் போட்டு விட்டுட்டு போறேன். எப்படி விழுந்த? நார்மலா தானடி நடந்து போனேன். எனக்கு இப்ப கூட புரியவே இல்லை. எதுவுமே அங்க வழுக்கிறதுக்கும் எதுவும் கிடையாது. நீ நார்மலா தான் நடந்துட்டு இருந்த. எப்படி விழுந்தேன்னு இப்ப வரையும் எனக்கு புரியல போ.
அதான் மாமா, எனக்குமே புரியல. நான் நல்லா தான் நடந்தேன், எப்படி ஸ்லிப் ஆச்சுன்னே தெரியல. சரி விடுங்க, அதில் என்ன இருக்குது. சரி இது விடுங்க, இதை பற்றியே எதுக்கு யோசிச்சுட்டு. சரிங்க, சந்தோஷ் அண்ணாக்கு கால் பண்ணி பாருங்க. அவர் கிளம்பிட்டாருன்னா நீங்களும் கிளம்பணும்ல.
கிளம்பிட்டேன்னு சொன்னான், வந்துருவான். அவன் வந்து கூப்பிடுவான்டா. நான் கிளம்புறேன், கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன்.
ம்,
அனு, இன்னைக்கு எப்படியும் ஆஃபீஸ்லேருந்து வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் தான் சொல்லியிருந்தேன்ல அந்த பிரான்ச்சில் கொஞ்சம் இஷ்யூ போயிட்டுருக்குன்னு. எப்படியும் சால்வ் பண்ணணும். நேற்று சந்தோஷ் மட்டும் போய் அவனால் மெயின்டைன் பண்ண முடியல. அதனால தான் இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே போகலான்ட்டு இருக்கோம். கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன்டா. அது வரையும் நான் வர லேட் ஆச்சுனாலும் பரவாயில்ல, நீ சாப்பிட்டு தூங்கு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க சரியா?
ம் சரிடா. அர்ஜுன், டேய் மச்சான், எங்கடா இருக்க? சரி செல்லம், சந்தோஷ் வந்துட்டான்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு. இப்போவே கிளம்புனாதான் அங்கே போய் ரீச் ஆகுறப்ப கரெக்டாக இருக்கும். ம்.
சரிங்க, நீங்கள் எப்படி காரில் தானே?
ஏய், நாங்கள் ரெண்டு பேரும் போகிறப்ப எப்படி காரில் போயிருக்கோம்? எங்களுக்கு எப்பயுமே பைக் தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் தான் போகிறோம். போயிட்டு வரோம், பாய்.
அதானே பார்த்தேன். சரி மாமா, ஞாபகம் இருக்கட்டும், ஸ்லோவாக போகணும், ஹெல்மெட் போட்டுக்கணும்.
சரி சரிங்க மேடம், திரும்பி கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்காதீங்க. எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஓகேவா? நாங்கள் ஸ்லோவாக தான் போவோம். ம் சரிடா, பார்த்துக்கோ. ரொம்ப பெயினாக இருந்தால் அன்னிக்கிட்ட சொல்லு, ஏதாச்சும் ஆயின்மெண்ட் போட்டு விடுவாங்க. நான் போயிட்டு வரேன்.
ம்
அது என் பொண்டாட்டி கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம்ல. புருஷன் வேலைக்கு போறான், சிரிச்சு வழி அனுப்பி வச்சாதானே நல்லா இருக்கும்.
போதுமா மாமா?
<laughs> போதுண்டி செல்லம், இப்பதான் மாமா ஹாப்பியா கிளம்புறேன். டேய், அந்த வந்துட்டேன்டா.
என்னடா மச்சான் இவ்ளோ லேட்டா வர? காலையிலே ரொமான்ஸா? டேய் நீ வேற சும்மா இருடா. அப்புறம் நான் வந்து எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன். டேய் நீ வேறடா சும்மா இரு. இவ்ளோ நேரம் இங்க தாண்டா உட்காந்துருந்தேன். அனு ஏதோ எடுக்க போறேன்னு அந்த பக்கம் போயிட்டு இருந்தா. பார்த்தா சாரி வலிக்கு விட்டுச்சா என்னன்னு தெரியல, ஸ்லிப் ஆகி கீழே விழ போனா. அவளை பிடிச்சனா கால் லைட்டா பரட்டிருச்சு, வலிக்குதுன்னு சொன்னா. சரின்னு அவளை தூக்கி கொண்டு போய் ரூம்ல உட்கார வச்சுட்டு வந்தேன். அதுக்கு போய் என்னமோ நீ. இப்போ பரவாயில்லையா? ம் பரவாயில்லடா, அமைதியா தான் உட்காந்துருக்கா. சரி கிளம்பலாமா? கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், பிரியா ஓகேவா? கூட்டிட்டு வரேன்னு சொன்ன, எங்க? கூட்டிட்டு வந்தேன்டா. அண்ணி ஆல்ரெடி உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்நேரம் மேடம் பெட்டுக்கே ரெஸ்ட் எடுக்க போயிருப்பாங்க. நீ எதுவும் அவளை பத்தி நினைக்காத, நல்லா தான் இருக்கா, வா போலாம். சரி சரி ஓகே. ம்
இந்த அர்ஜுன் இன்னும் ஆஃபீஸ்க்கு கிளம்பல. ஸோ இவன் கூட கிளம்பிட வேண்டியதுதான். இன்னைக்கு எப்படி இவன் என்னை கூட்டிகிட்டு போகாமல் போகிறான்னு நானும் பார்க்குறேன். எனக்கு தெரியாத ஐடியாவா? கேபை மிஸ் பண்ணதே இதுக்காக தான்டா. கேபை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உன் கூட இப்போ நான் வரப்போகிறேன். உன் பொண்டாட்டி தவிர வேற எவளையும் வண்டியில் ஏற்ற மாட்டியா? <laughs> இப்போ எப்படி நீ என்னை ஏற்றாம போகிறேன்னு பார்க்குறேன். அவளும் இல்லை, ஸோ கண்டிப்பாக பைக்கில் தான் கிளம்புவேன். நான் வரேன்டா. உன் பின்னாடி நான் உன்னை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு வரேனா இல்லையான்னு பாரு. அர்ஜுன் அர்ஜுன் அர்ஜுன், இரு இரு, கிளம்பிடாத. அர்ஜுன் ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ம் டேய் யாருடா அது? நான் தான் சொன்னல, கரிஷ்மா. வர்றா. ம் இரு. என்ன?
அது வந்து அர்ஜுன், நீங்கள் ஆஃபீஸ் தானே கிளம்புற, நானும் உன் கூட வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போ.
என்ன உங்களை நான் கூட்டிட்டு போகணுமா? எதுக்கு? உங்களுக்கு தான் கேப் புக் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, கேப் ஆல்ரெடி கிளம்பி இருக்குமே, இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது பார்த்தீங்கன்னா அர்ஜுன், ஒரு சின்ன வேலை, அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அதனால கேபை மிஸ் பண்ணிட்டேன் அர்ஜுன். என்ன பண்ணுறது, எனக்கு வேற எப்படி போகிறதுனே தெரியல அர்ஜுன். இந்த ஊருக்கு பஸ்ஸு கூட 1 hour once தான் வருமாமே. அந்த 1 hour bus கூட இப்போ தான் போயிருக்குமா, வேற வழியே இல்லைல்ல. அதனால தான் அர்ஜுன் உன்கிட்ட கேட்குறேன், இன்னைக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு போயேன்.
அவ்வளோதானே கரிஷ்மா, அதெல்லாம் மச்சான் கூட்டிட்டு போவான். டேய் இருடா. சரி மச்சான் உங்களை கூட்டிட்டு போகணும்னு சொல்றீங்க, நீங்க எந்த ஆஃபீஸ்க்கு போகணும்?
உங்கள் ஆஃபீஸ்க்கு தான்.
அப்படியா? எங்க ஆஃபீஸ்ல? ஓ சொல்லியிருந்தான், நேத்து தான் நியூவா ஜாயின் பண்ணீங்களாமே, அது நீங்க தானா?
ஆமாம் ஆமாம்,
சரி எந்த பிரான்ச்ல ஒர்க் பண்றீங்க?
சேலம்.
<laughs> பாத்தீங்களா மேடம், நீங்க தப்பு பண்ணிட்டீங்க. நாங்க சேலம் பிரான்ச்சுக்கே போகல, அப்புறம் எப்படி உங்களை நாங்க கூட்டிட்டு போக முடியும்? நாங்க வேற ஒரு பிரான்ச்சுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ சாரி, நீங்க முடிஞ்சா பஸ் பிடிச்சி போங்க, அப்படி இல்லையா லீவ் எடுத்துட்டு வீட்ல இருந்துக்கோங்க, உங்களோட இஷ்டம்.
என்ன? ஐயையோ, நாம இவன் கூட போகலான்னு பிளான் பண்ணியிருந்தா இவன் என்ன இப்படி ட்விஸ்ட் வச்சுட்டான். நாம வேற இன்னைக்கு ஆஃபீஸ் போகலன்னா கண்டிப்பாக நல்லாவே இருக்காதே. போய் ஜாயின் பண்ண செகண்ட் டேவே ஆஃபீஸ் போகலன்னா என்ன நினைப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் பீரியடில் லீவே போடக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இப்போ என்ன பண்ணுறது?
ஹலோ மேடம், என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லை, அர்ஜுன் கூடயே ஆஃபீஸ் போகலான்னு நினச்சேன். இப்போ எப்படி போகிறது?
That's your wish.
சரி சரி அர்ஜுன், எப்படி இருந்தாலும் நீங்கள் அந்த வழியாக தானே போகிறீங்க, என்னை அப்படியே ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டு போயிடு சரியா? நான் போய் பேக் கொண்டு வரேன்.
ஏய், நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனாடி? நீ சொன்னா உன்னை கொண்டு போய் டிராப் பண்ணணுமா? ஏதோ ஆர்டர் போடுற. இந்த வேலையெல்லாம் வேற யார்கிட்டயாச்சும் வச்சுக்கோ. ஆஃபீஸ் போகணும்னு அக்கறை இருந்தா சீக்கிரமா எந்திரிச்சு ரெடியாகி கேப் வர டைம்க்கு அங்க போய் நிக்கணும். அதை விட்டுட்டு எவ்வளோ நேரம் சும்மா தானே இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு இருந்த. இப்போ என்னன்னா கேபை மிஸ் பண்ணிட்டேன்னு வந்து அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கேன். நீ வேலைக்கு போனா போ, போகாட்டி வீட்ல இரு. அதுக்கு நான் உன்னை டிராப் பண்ணணுமா? இங்க பாரு, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஆஃபீஸ் போறப்ப வந்து என்னையும் கூட்டிட்டு போ, என்னை டிராப் பண்ணுன்னு மட்டும் நீ சொன்ன.
இல்லை அர்ஜுன், எனக்கு தெரியாது நீ வேற பிரான்ச்சுக்கு போகிறேன்லாம். நீ இங்கே தான் போவேன்னு நினச்சி தான் அசால்ட்டாக இருந்தேன்.
ஹலோ மேடம், நான் எங்க போய் வேலை பார்த்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்யுங்க. இந்த வீட்ல நீங்க எதுக்காக தங்கியிருக்கீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? Just you are a guest. டேய் வாடா கிளம்பலாம். எதுக்குடா மச்சான் இவ்ளோ கோவம்? வா வா கிளம்பலாம் வாடா.
ஐயோ, இவன் என்ன இப்படி விட்டுட்டு போயிட்டானே. நான் கூட இவன் அக்கறைப்பட்டு கொஞ்சமாச்சும் இறக்கப்பட்டு கூட்டிட்டு போவான்னு நினச்சேன். இப்படி இருக்கான். முன்னாடி இருந்த அர்ஜுன் இப்படிலாம் இருக்க மாட்டானே. ஒரு பொண்ணுக்கு யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் போய் முதல் ஆளாக நின்று உதவி பண்ணுவான். இப்போ என்ன இவன் நம்மக்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறான். சரி, இப்போ எப்படி போகிறது? போய் பஸ் ஸ்டாப்பில் நின்று ஏதாச்சும் பஸ் வருதான்னு பார்த்து போக வேண்டியதுதான். ஜாயின் பண்ண செகண்ட் டேவே லேட் அட்டண்டன்ஸில் சைன் பண்ணுற மாதிரி லேட்டாக போக போகிறோமா?
என்னம்மா ஐஸ்வர்யா, ஏதாச்சும் வேணுமாமா?
அத்தை, எனக்கு எதுவும் வேண்டாம். உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும் அத்தை.
சொல்லுடாமா, என்ன?
அத்தை, நான் இதை சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. தப்பாக நினைக்காதீங்க அத்தை.
என்னம்மா ஐஸ்வர்யா, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுமா.
அத்தை, எனக்கு சுத்தமாக சமைக்கவே தெரியாது அத்தை. எனக்கு இந்த மாதிரி வீட்டில் செய்கிற எந்த வேலையுமே தெரியாது. இதுவரையும் நான் அந்த மாதிரி எந்த வேலையும் செஞ்சதில்லை. அர்ஜுன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் இருந்தால் பாத்திரம் கழுவுவேன். அப்புறம் சிம்பிளாக டீ காஃபி போட கற்றுக்கிட்டேன். மற்றபடி வேறு எதுவுமே எனக்கு தெரியாது அத்தை. அதான் எப்படியும் எல்லா மாமியாருமே தான் மருமக கிட்ட இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல அத்தை. தான் மருமக வந்து வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்யணும், நல்லா சமைக்க கற்றுருக்கணும், நல்லா வகை வகையாக சமைச்சு கொடுக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்கல்ல அத்தை. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால தான் அத்தை என்னால் உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண முடியல. நீங்கள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா அத்தை? நானும் கற்றுக்கிறேன்.
<laughs> என்னம்மா ஐஸ்வர்யா, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு உங்கள் அப்பா ஆல்ரெடி என்கிட்ட சொல்லிட்டாருமா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைடா, மனசு தான் முக்கியம் சரியா? நீ எவ்வளோ நல்ல மனசு இருக்கு தெரியுமா உனக்கு. <laughs> என் மருமகளுக்கு இப்போ எல்லாம் கற்றுக்கணும் அவ்வளோதானே. மாமியார் எதுக்கு இருக்க? நீ அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடுறல, ஆனால் நான் உன்னை என் பொண்ணாக தாண்டா பார்க்குறேன். என் பொண்ணு இருந்தால் நான் எப்படி எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பனோ அதே மாதிரி உனக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு பொண்ணு இல்லைன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? <laughs> எங்கள் நேரம் அரவிந்தோட முடிஞ்சிருச்சு. சரி, ஆனால் அரவிந்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணாச்சும் பிறக்கணும் நாங்களும் ஆசைப்பட்டோம், ஆனால் அது நடக்கல. இருந்தாலும் என் அரவிந்துக்கு வரப்போகிற பொண்ணை என் பொண்ணாக தான் பார்க்கணும்னு ஆசையோடு இருந்தேம்மா. இப்போ நீ எனக்கு பொண்ணு தான் சரியா? என் பொண்ணை நான் எப்படி பார்த்துப்பனோ அது மாதிரியே உன்னை பார்த்துக்கிறேன். ஆனால் என் பொண்ணு சமைச்சு கொடுக்கணும்ல அவசியம் இல்லை, இருந்தாலும் என் பொண்ணு கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாள், அப்புறம் என்ன மாமியார் எதுக்கு இருக்க, அத்தை கற்றுக் கொடுக்குறேன்.
ம் சரிங்க அத்தை.
சரி, இன்னைக்கெல்லாம் நீ எதுவுமே கற்றுக்க வேண்டாம். இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகட்டும், கொஞ்சம் ஃப்ரீயாக இரு, அதுக்கப்புறம் கற்றுக்கலாம். உனக்கு பால் பாயசம் பிடிக்குமா?
ம் பிடிக்கும் அத்தை.
சரிம்மா, உனக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் அரவிந்துக்கு பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்டா. அதனால் இன்னைக்கு அவனுக்காக செஞ்சேன். உனக்கும் பிடிச்சிருக்குன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, ஒரு கிளாஸ்ல ஊற்றி கொடுக்குறேன், 2 பேரும் போய் சாப்பிட்றீங்களா?
அத்தை நான் அப்புறமா சாப்பிட்றேன், அவருக்கு மட்டும் கொடுங்க, நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் நீங்களும் நானும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம்.
பரவாயில்லடாமா, நீ உன் புருஷன் கூட உட்காந்து சாப்பிடு, உனக்கும் ஆசை இருக்கும்ல.
அட இதில் என்ன அத்தை இருக்கு? அவர் கூட சாப்பிட்டா மட்டும்தான் நான் பால் பாயசம் சாப்பிடுவேனா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் கூடயும் உட்காந்து சாப்பிட்றேன், உங்க கூடயும் வந்து உட்காந்து சாப்பிட்றேன். ஓகேவா?
சரிடாமா.
சரிங்க அத்தை, நான் அவருக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். எங்கே போனார் இவர்? ஃபோன் பாட்டு ரிங் வந்துட்டே இருக்கு. ஃபோனை வச்சுட்டு எங்கே போனார்னு தெரியலையே. ஏதாச்சும் ஆஃபீஸ் காலாக இருந்தால் என்ன பண்ணுறது? நாம் எடுத்து என்ன பேச முடியும்? பேசவும் கூடாதுல்ல, தப்பு. எடுக்கலாமா வேண்டாமா? எங்கே போனார்னு தெரியலையே. சரி, நாமளே எடுத்து பேசுவோம். அவர் வெளியே எங்கேயோ போயிருக்காருன்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் சுகன்யான்னு யாரோ கால் பண்ணுறாங்க. ஆஃபீஸ் விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் எங்கே போனார்? ஹலோ
சார்.
ஹலோ, நான்
மேடம், நான் சார் கிட்ட கொஞ்சம் பேசணும். அவர் கேட்ட ஃபைல் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன், அதில் கொஞ்சம் டவுட் இருக்குது மேடம், அதை தான் கேட்கலான்னு கால் பண்ணேன். சார் இல்லையா?
அது அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, ஃபோன் வீட்டிலே விட்டுட்டு போயிட்டாரு. அதனால தான் சாரி, நான் அவர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ண சொல்லட்டுமா?
Okay madam, thank you.
Aravind, எங்கே போயிருந்தீங்க?
என்னாச்சு ஐஷு? ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன்.
இல்லை, ரொம்ப நேரமாக உங்களது ஃபோன் ரிங் ஆகிட்டே இருந்தது. நானும் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணல, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்துட்டே இருந்ததுங்க, அதான் அட்டன் பண்ணேன். சுகன்யான்னு யாரோ கால் பண்ணாங்க. நீங்கள் ஏதோ ஃபைல் கேட்டிங்களாமே, அதில் ஏதோ டவுட் இருக்காமா, அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணாங்க. நான் நீங்கள் வெளியே போயிருக்கீங்க, வந்தால் அட்டன் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். இந்தாங்க, பண்ணி பேசிடுங்க.
அப்படியா? சரி சரி, பேசிக்கலாம்.
ஏங்க ஏதோ டவுட்டுன்னு சொன்னாங்கங்க, இப்போயே ஃபோன் பண்ணி பேசி கிளியர் பண்ணிடலாம்ல, அப்புறம் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்.
என்ன?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஒன்றும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்கல, அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு நான் பேசிக்கிறேன். ஆமாம், மேடம் என்ன கொண்டு வந்தீங்க?
அத்தை உங்களுக்கு பால் பாயசம் பிடிக்கும்னு செஞ்சாங்க, அதான் உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அதோ அந்த டேபிள் மேலே வச்சுருக்கேன். சரி, நீங்கள் சாப்பிட்ருங்க, பாய். இந்தாங்க உங்கள் ஃபோன்.
ஏய் இருடி 2 நிமிஷம், சும்மா உனக்கு என்ன வேலைங்க? இங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்ல. புருஷன் கூட கொஞ்ச நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம சும்மா ஓடிட்டே இருக்க. இங்க பாரு ஐஷு, இப்போ நீ என் கூட நீ டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிக்கோ. அப்புறம் உனக்கே தெரியும் நான் அடிக்கடிலாம் லீவ் போட முடியாது, நீ நினைச்சப்பெல்லாம் உன் கூட இருக்க முடியாது, பார்த்துக்கோ.
அட போங்கங்க சும்மா.
ஆமா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
ம்.
இல்லை, என் ஃபோன் இவ்வளோ நேரம் அடிச்சிட்டு இருந்தது, நீ அதை எடுத்து கூட பார்க்கணுன்னு தோணவே இல்லை உனக்கு. இப்போ என்னன்னா நீ ஃபோன் எடுத்த, சரி அதில் சுகன்யான்னு போயிர் போட்டிருக்கு. ஏன் உனக்கு கொஞ்சம் கூடமா சந்தேகம் வரல? எடுத்து டக்குன்னு அட்டன் பண்ணி நார்மலாக பேசின.
சந்தேகமா? எதுக்கு?
அடிப்பாவி. ஏய், உன் புருஷன் ஃபோனுடி, உன் புருஷன் ஃபோனில் ஒரு பொண்ணோட பேர் வந்திருக்கு, ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி பேசியிருக்கா. அப்போ உனக்கு எந்த டவுட்டும் வரலையா என்ன?
அதெல்லாம் எனக்கு எந்த டவுட்டும் வரல. சொல்லப்போனா நீங்கள் அதுக்கெல்லாம் சரிப்பட்டே வரமாட்டீங்க.
என்ன?
ஆமாங்க, இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சரிப்பட்டு வரவே மாட்டீங்க. உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏய் இங்க பாருடி, நீ என்னை இந்த மாதிரி தப்பாலாம் முடிவு பண்ணி வச்சிருக்காத. அரவிந்த் உன் முன்னாடி ஒரு மாதிரி இருந்தா வெளியே வேற மாதிரி இருப்பான், சரியா?
போவீங்களா நீங்கள்? என்கிட்ட உங்களை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. லவ் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாம் பேசி முடிவு பண்ணுற வரையும் உங்கள் சுண்டு விரல் கூட என் மேலே பட்டது கிடையாது. நீங்கள் பேசுகிறீங்க.
ஏய், நீ என்னை ரொம்ப தாண்டி அவமானப்படுத்துற.
நான் என் புருஷனை அவமானம்லாம் படுத்தலை, பெருமையாக சொல்கிறேன்.
ஏய், என்னடி பண்ற?
என் செல்ல புருஷனால் என்னைக்கும் என்னை தவிர வேற எந்த பொண்ணும் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். என் போலீஸு பக்கா ஜென்டில்மேன். நீங்கள் என்னை வெறுப்பேற்றுறதுக்காக என்னனாலும் சொல்லுவீங்க, கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா? இன்னொரு முறை இந்த மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி பேசுனா
ஓ விட்ரி.
வலிக்குதா?
ஓ
ஐஷுனா பயம் இருக்கணும், அந்த பயம் இருக்கட்டும். போனா போது புழைச்சி போங்க.
ஆ, எப்படி தெரியுமா வலிக்குது ஐஷு.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே, நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே.
சரிடா என் செல்ல புருஷா. ம், பாயாசம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. வரட்டா?
லூசு.